Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, என்னோடய போன ஒரு 2-3 வீடியோவில் ஒருத்தவங்க ஒரு கமெண்டில் கேட்டிருந்தாங்க, bobin எப்படி சுற்றுறதுங்கன்னு சொல்லி கொடுங்க. அதை எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, அந்த நூல் இது வந்துட்டு வாயில் வச்சுட்டு எப்படி சுற்றுறதுன்னு தான் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி எனக்கு அப்படி சுற்றுறது தெரியாது. ஆனால் நான் பார்த்துருக்குது அப்படி சுற்றுறது, ஆனால் எனக்கு தெரியலங்க, உண்மையாலே எனக்கு தெரியல. அதனால நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, எப்படியெல்லாம் சுற்றலாம் அப்படிங்கிறது காமிச்சிட்டு ஒரு வீடியோ போடலான்னு தான் இன்றைக்கி எடுத்துருக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது நான் சொல்லி கொடுக்குற மெத்தடில் ஏதாவது ஒரு மெத்தட் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அந்த மெத்தடில் கூட சுற்றி பாருங்கள். ஃபஸ்ட்டு bobin இப்படி எடுத்துட்டு நீங்கள் உங்கள் கையிலேயே இப்படி பிடிச்சிட்டு நூல் ஒரு 2 டைம் அதுலேயே இப்படி சுற்றி விட்டுருங்க. 2 டைமுன்னு இல்லை, 2-3 டைம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எத்தனை டைம், சும்மா ஒரு 2-3 டைம் அதுலேருந்து கழண்டு வராமல் இருக்கிறதுக்கு. இப்போ மிஷின்லேயே அங்கே ஒன்று கொடுத்துருக்குறாங்கல்ல, அந்த இடத்துல நீங்கள் அதை போட்டு விட்டுட்டு ப்ரெஸ் பண்ணி பிடிச்சாலும் உங்களுக்கு சுற்ற முடியும். ஆனால் இப்போ பாருங்கள், நான் வாங்கியிருக்கிற bobin பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன, அதோட ஹால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. ஸோ அது உள்ளே போக மாட்டேங்குது பாருங்கள், ரொம்ப குட்டியாக இருக்குனால அது உள்ளே போக மாட்டேங்குதுங்க. ஸோ உங்களுக்கு உள்ளே போகிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே போட்டுட்டு ப்ரெஸ் பண்ணி கூட நீங்கள் பாபினில் நூல் சுற்றிக்கலாம். இப்போ ப்ரெஸ் பண்ணி போட முடியாதனால இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி ஒரு ஏதாவது உங்ககிட்ட ஒரு குச்சி மாதிரி ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் இப்படி எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த க்ராஷெட் எல்லாம் பண்ணும்ல, அதோட அந்த நீடில் தான் இப்போ என் கையில் இருக்கிறது. உங்ககிட்ட ஒரு ஸ்க்ரூ டிரைவர் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா, அந்த பாபின்குள்ளே போய் இப்படி சுற்றுற முடியிற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இப்படி அதை எடுத்துட்டு அந்த bobin அதுக்குள்ளே போட்டு விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களோட லெஃப்ட் ஹேண்டில் இந்த 3 ஃபிங்கரை யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் இப்படி நூலில் இப்படி கை விட்டு, நான் இப்போ வீடியோவில் தெரியுதில்ல, அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. அந்த மாதிரி பிடிச்சிட்டு நீங்கள் சுற்றுங்க. மிஷின் சுற்றி விடும்போது பாருங்கள், இல்லை நூல் சுற்றிக்கும். அப்பப்போ அப்பப்போ அது லைட்டாக ரிலீஸ், அந்த கை 3 விரல் பிடிச்சிருக்குது இல்லை, அந்த 3 விரல் அப்படியே அப்பப்போ அப்பப்போ ரிலீஸ் பண்ணி விட்டு எடுத்துட்டோம்னாலே உங்களால் நூல் சுற்ற முடியும். இப்படி தான் நான்லாம் நார்மலாக இப்படி தான் நூல் சுற்றிட்டு இருக்கிறேன். அந்த வாயில் வச்சுட்டு எப்படி சுற்றுறேங்கிறது எனக்கு கரெக்டாக தெரியலைங்க. தெரிஞ்சால் கூட நான் போட்டு விட்டுருந்துருப்பேன். ஆனால் எனக்கு அப்படி தெரியலைங்க. இப்படி சுற்றலாம், இது ஒரு மெத்தடுங்க. இல்லை உங்களுக்கு அந்த நூல் அங்கே போட்டுட்டு சுற்றுறது தான் எனக்கு கஷ்டம், எனக்கு அப்படி நூல் வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றும் போது எனக்கு தெரியலைங்க, இந்த மாதிரி கை பிடிச்சிட்டு எப்படி சுற்றுறதுன்னு தெரியலைங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணுன்னா, அந்த நூலை நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு தரையில் போட்டுருங்க. அந்த நூலை தரையில் அது பாட்டுக்கு அப்படியே சுற்றிட்டே இருக்கும். அது அப்போ உங்களுக்கு அந்த கை அப்படி பிடிச்சிட்டு சுற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், நான் ஜஸ்ட் அந்த த்ரெட்டில் லைட்டாக பிடிச்சிருக்குது, அவ்வளோதான். ஆனால் நூல் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரில் போட்டிருக்கோம் கீழே.
அப்படி சுற்றினா உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லாமல் அப்படியும் சுற்றலாம், அதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொரு விதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, இந்த மாதிரி இந்த இடத்துல போட்டு விட்டுருங்கன்ட்டு. இப்படி போட்டு விட்டுட்டு ஒன்றும் இல்லைன்னா உங்களுக்கு அந்த ஸ்க்ரூ வந்துட்டு டைட் பண்ணி விட்டுக்கலாம், அதுவாக சுற்றிக்கும், நீங்கள் எதுவும் கைப்பிடிக்க தேவையில்லை. இல்லை அப்படின்னா கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிட்டு நீங்கள் சுற்றி விடுங்க பெடலு, பாருங்கள் நல்லா சுற்ற முடியும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய மிஷினாக இருந்துச்சுன்னா இது அவ்வளோக்கும் ஒர்க் அவுட் ஆகிறதில்ல. மோஸ்ட்லி எல்லாருமே அந்த நான் சொன்னேன்ல ஸ்க்ரூ டிரைவர் ஏதாவது ஒன்று வச்சு தான் நூல் சுற்றுவாங்க. ரொம்ப பழசாகாத மோட்டரெல்லாம் இருந்துச்சுன்னா இது நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இதுதாங்க நான் இந்த மாதிரி 3 விதமாக நீங்கள் நூல் சுற்றலாம். நீங்கள் வாயில் பிடிச்சிட்டு சுற்றுறேங்க கேட்குறது I think கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த 3 விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் நூல் சுற்றி ஏதோ ஒரு விதமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணியும் எனக்கு சுத்தமாக எனக்கு சுத்த தெரியலங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இப்படி நூல் வந்துட்டு ஃப்ளோரில் போட்டுட்டு கீழே தரையில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஜஸ்ட் இப்படி கை பிடிச்சாலே போதும். இப்படி சுற்றுறல இது வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இப்படி சுற்றுறது தான் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஈஸியாக இருக்கும் மீன்ஸ் எனக்கு என்ன பண்ணி எனக்கு சுத்த தெரியலங்க, எனக்கு நான் என்ன பண்ணியும் அதில் நூல் சுத்தவே முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்கட்டுன்னு. இல்லை அப்படின்னா நீங்கள் கையில் பிடிச்சிட்டு நான் அந்த சொன்னல ஸ்க்ரூ டிரைவரெல்லாம் விட்டுட்டு அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தையல் பற்றி வேறு ஏதாவது டவுட்டு இருக்குது இல்லை வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதாக இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். என்னால் தினமும் வீடியோ அப்லோட் பண்ண முடியறதில்ல, நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு பேசிக்லேருந்தே வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சது என்னமோ அது நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா நானும் நிறைய டெய்லரிங் கிளாஸ் போயிருக்கிறேன். கடைசியில் நானாக கற்றுக்கிட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தது தான் எனக்கு நல்லா இருக்குது. ஏன்னா 10 வீடியோ பார்த்தீங்கன்னா 10 விதமாக உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. தையலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களோட stitching ஸ்டைலுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்கும். நீங்கள் யூடியூப்லேயே நான் சொன்னேன்ல 10 வீடியோ பார்த்தாலும் 10 விதமாக தான் சொல்லி கொடுப்பாங்கன்ட்டுன்னு. அப்போ நம்ம வந்துட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடும், எந்த இதில் தைச்சா நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்ட்டுன்னு. நம்ம எல்லா வீடியோவும் பார்த்து ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு டைம் ட்ரை பண்ணுவாங்க. நமக்கு அது கரெக்டாக வரணுங்கிறதும் கிடையாது. ஸோ நீங்களாக நல்லா யோசித்து ட்ரை பண்ணி பாருங்கள். stitching இல் உங்களுக்கு உங்களோட விதமான ஒரு ஸ்டைல் இருக்கும், நீங்கள் அதிலே கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம நூல் சுற்றிட்டோம் எப்படின்னு காமிச்சிட்டோம். இனி சுற்றின நூல் எப்படி கேஸில் போடுறதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இதுதாங்க bobin கேஸுன்னு சொல்கிறது. நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், இப்படி வச்சுட்டு அந்த bobin அதுக்குள்ளே இப்படி போட்டுட்டிங்களா, போட்டுட்டு பாருங்கள் சைடில் ஒரு சின்னதாக ஒரு கட்டு மாதிரி தெரியும்.
தெரியுதா? அந்த பக்கம் அதுக்குள்ள வழியாக நூல் எடுங்க. நூல் எடுத்துட்டு லைட்டாக அந்த நூல் இழுத்து அது அதே சைடு வழியாக அப்படியே எடுத்துகிட்டு வந்து போடுங்க, எடுத்துகிட்டு வாங்க. பாருங்க, உங்களுக்கு வீடியோவில் நல்லாவே தெரியும். அந்த பக்கம் அந்த ஓரமாக எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த இடத்துல வரும்போது, கடைசி அந்த இடத்துல வரும்போது எப்படி இருக்குன்னா, அப்படியே டிக் அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும். அந்த நூல் உள்ளே வரும்போது டிக் அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும். அது சவுண்டு நல்லா வந்தால் தான் அந்த கேஸ் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு இதில் வந்துட்டு நல்லா சவுண்டு வராது, அந்த கேஸ் அந்த இடத்துல லூஸ் ஆயிடுச்சுன்னா வராது. இப்போ பாருங்கள், இப்போ போட்டு விட்டதுக்கப்புறம் இப்படி தூக்கி பார்க்கும்போது அந்த கேஸ் வந்துட்டு கீழே விழாமல் இருக்குது பார்த்தீங்களா? அப்படின்னா உங்களோட bobin case நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு சில டைம் அதெல்லாம் கீழே விழுந்து போயிடும், அப்படின்னா கேஸ் நல்லா இல்லைன்னு அர்த்தம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னு ஆசை இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி ஜஸ்ட்டு சிம்பிள் ஒருத்தங்க கமெண்டில் கேட்டிருந்தனால தான் நான் இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கிறேன். உங்களுக்கு நான் ஒவ்வொரு நாளைக்கு எனக்கு என்ன தெரியுமோ அதை பற்றியான வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். stitching மட்டும் கிடையாது, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிப்ஸை பற்றி சொல்லியிருப்பாங்க, சமையல் பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். பாய்.